வணக்கம். நேற்று ஒரு காணொலி பார்த்துருந்தேன், மாரிதாஸ் vs சீமான் அப்படின்ற காணொலி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, நாம் தமிழர் கட்சியினுடைய அறிக்கை, அதை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தேர்தல் அறிக்கை வந்து ஒரு குப்பை, இது எதுக்குமே யூஸ் ஆகாது, இதை படிச்சோம்னா நம்மளுக்கு இருக்க கொஞ்சம் நஞ்ச அறிவும் போயிடும், தற்கொலை பயிலாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது எந்த விதத்திலும் உதவாது அப்படின்ற மாதிரி கருத்துக்களை வைத்திருந்தார். எனவே மாணவர்கள் வந்து ஒரு சிறந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை படிங்க அப்படின்றது சொல்லியிருந்தாரு. என்னன்னா இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்ற புத்தகம், அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எழுதிய புத்தகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு தேவையான அனைத்து திட்டங்களும் இருக்குது, எனவே இதை படிங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. மாரிதாஸின் இந்த கருத்துக்கள் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பற்றியும் இந்த இரண்டு புத்தகங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மாரிதாஸ் அவர்களை வந்து எனக்கு பர்சனலாகவே தெரியும். நான் படித்த பொறியியல் கல்லூரியில் வந்து அவர் ஆசிரியராக வேலை பார்த்துருந்தார். கல்லூரிக்கு வெளியும் வந்து அவர் இரண்டு மூன்று முறை சந்திச்சிருக்கோம். அவருக்கும் எனக்கும் பொதுவான நண்பர்களும் இருக்காங்க. ஒரு மாணவனுக்கு வந்து பாடம் எடுப்பதாக இருக்கட்டும் சரி, அவருக்கு வந்து ஒரு நல்ல உறுதுணையாக இருக்கட்டும் சரி, ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கட்டும் சரி, அதெல்லாம் மாரிதாஸ் அவர்களே வந்து குறை சொல்ல முடியாது. ஒரு சிறந்த ஆசிரியர் தான் எப்பயும் இருந்திருக்காரு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு தலைமையை ஏற்றுக்கொண்டு அதன்படி அவர் செல்வது தான் வந்து கொஞ்சம் வருத்தக்கூடிய வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்கு. அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி புத்தகம், அதுக்கு வந்து ஒரு முன்னாடியா முன்னோடியான ஒரு புத்தகம் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா என் மேனிஃபெஸ்டோ ஃபார் சேஞ்ச் அப்படின்ற புத்தகம். இதை எழுதுனதும் அப்துல் கலாம் ஐயா அவர்களும் அவருடைய ஆலோசகர் பொன்ராஜ் அவர்களும் சேர்ந்து தான் அந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தை எழுதிய பொன்ராஜ் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு கருத்தை சொல்கிறார். என்னன்னா, பொதுவெளியில சொல்ல அவருடைய சகாக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, நாம் தமிழர் கட்சியின் அறிக்கையும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியின் அறிக்கையும் சரி, இது ரெண்டும் வந்து விஷயம் தெரிந்த கொஞ்சம் அறிவு இருக்க யாரோ வந்து எழுதின புத்தகம் தான் இது. இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இதுல இருக்கு. ஆனா இரண்டு இடங்கள்ல வந்து அவங்க தவறு பண்ணியிருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான கால அளவு எவ்வளோன்றதை வந்து தெளிவா சொல்லாம விட்டாங்க. அது போக இதுக்கான பொருளாதாரத்தை எப்படி தட்டுவாங்க அப்படின்றத பத்தி அவங்க வந்து தெளிவா சொல்ல, மற்றபடி இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிக்கை தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது என் மேனிஃபெஸ்டோ ஃபார் சேஞ்ச் அப்படின்ற புத்தகத்தை படித்த மாரிதாஸ் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியின் அறிக்கை வந்து ஒரு குப்பைன்னு சொல்றாரு. அந்த புத்தகத்தை எழுதிய பொன்ராஜ் அவர்கள் வந்து இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிக்கை தான் அப்படின்னு சொல்றாரு. இது ரெண்டு பேருடைய கருத்துல யாருடைய கருத்தை ஏற்கிறது அப்படின்றத மாரிதாஸ் அவர்கள்ட்ட விட்டுறேன், அவருடைய விருப்பப்படி அவரே சொல்லட்டும். இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல ஏகேவிஏபி அப்படின்ற ஒரு கட்சிக்கு வந்து தலைமை வழிகாட்டிய வந்து பொன்ராஜ் அவர்கள் இருந்தார். அந்த கட்சியில அவங்க அந்த தேர்தலை வந்து அவங்க போட்டிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல. தேர்தலுக்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியில் இருக்கக்கூடிய சுயேட்சை வேட்பாளர்களை வந்து சிறந்தவங்களை வந்து அழைத்து அவங்களுக்கு வந்து பாராட்டு விழா வந்து திருச்சியில நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க. அப்ப அந்த கட்சியில வேலை செய்யக்கூடிய என் நண்பர் ஒருத்தர், அதாவது நான் சொல்லியிருந்தேன் மாரிதாஸ் அவர்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய பொதுவான நண்பர் அவரு, அவரும் நானும் இணைந்து தான் வந்து எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய சிறந்த வேட்பாளர்களை வந்து அடையாளம் கண்டு அவங்கள வந்து கூட்டிட்டு போய் அந்த நிகழ்ச்சியில கலந்து வச்சு அவங்களுக்கு வந்து பாராட்டு விழா நடத்தணும். அந்த காலகட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய பல சகாக்கள் அந்த கட்சியை சார்ந்தவங்களுடைய நிறைய பேருடைய பழக்கம் எனக்கு கிடைச்சு அவங்களோட பேசிட்டு இருந்தோம். அப்ப பல விஷயங்களை பத்தி நாங்கள் விவாதிப்போம். என் மேனிஃபெஸ்டோ ஃபார் சேஞ்சை பத்தி விவாதிப்போம், ஏகேபிஏபியினுடைய அறிக்கையை பற்றி விவாதிப்போம். இப்போ பல விஷயங்கள் விவாதிக்கும் போது அவங்க வந்து ஒரு முக்கியமான ஒருத்தர் தான் சொன்னாரு, இந்த மாதிரி பொன்ராஜ் அவர்கள் இந்த கருத்தை வந்து சொன்னாரு அப்படின்னு.
அதே தேர்தலில் வந்து ஏகேவிஏபியும் ஒரு மேனிஃபெஸ்டோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது எதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா என் மேனிஃபெஸ்டோ ஃபார் சேஞ்ச் அப்படின்ற அந்த புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து இந்த குறைபாடு சொல்லியிருந்தாங்க இல்லையா, நாம் தமிழர் கட்சியின் அறிக்கையை வந்து இந்த ரெண்டு குறைபாடு இருக்குது, அதை எப்படி அவங்க சால்வ் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு வந்து முதல் ஐந்து ஆண்டுகள் மட்டும் பத்தாது தேர்தலில், இன்னும் கூடுதலாக இன்னொரு முறை நாங்கள் வெற்றி பண்ணணும், ஒரு பத்தாண்டுகளாச்சும் எங்களுக்கு தேவைப்படும். அந்த பத்து ஆண்டுகளில் இந்த திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துவோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து வரி விதிப்போம். அது வந்து எந்த விதத்திலும் மக்களை பாதிக்காத அளவுல ஒரு குறைந்த அளவு வரி வரி விதிப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஜிஎஸ்டிலாம் கிடையாது இல்லையா, அந்த வரி விதிப்போம். அதை வந்து முதல்ல மூன்று ஆண்டுகளுக்கு இந்த வரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வரியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு போய் பத்தாண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த வரி இல்லாமல் பண்ணிடுவோம். ஆனால் அந்த வரியில வந்த பணத்தை வச்சு நாங்கள் இந்தந்த திட்டங்களை எத்தனை ஆண்டுகளை செய்து முடிப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அது போக பார்த்தீங்கன்னா கூடுதல் நிறைய இருந்துச்சு. அந்த லிக்விட் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இருந்துச்சு, புறா திட்டத்தை பற்றி இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகளுக்கு மீதான இருக்கக்கூடிய தடையை வந்து இந்தியாவில் நீக்கணும், அதை வந்து நாங்கள் முன்மொழிவோம் அப்படின்ற மாதிரியான சில முக்கியமான கருத்துக்களை வந்து அந்த ஏகேவிஏபி மேனிஃபெஸ்டோலையும் சொல்லியிருந்தாங்க. இதே இந்த கருத்துக்களை வந்து முன்வைத்த பொன்ராஜ் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து டாக்டர் அனிதா இறந்தாங்க இல்லையா, அவங்க மறைவுக்கு பிறகு இது வந்து நீட் எக்ஸாம் தேவையா தேவையா அப்படின்ற ஒரு கருத்தங்கத்தை வந்து நாம் தமிழர் கட்சியினர் நடத்துனாங்க. அந்த மேடையில் வந்து பொன்ராஜ் அவர்கள் வந்து சொன்ன கருத்து என்னன்னா, நான் வந்து இப்போ வந்து சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு கருத்தை வந்து ஒத்து போறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநில சுயாட்சி மத்திய கூட்டாட்சி அப்படின்ற தத்துவத்தை நானும் ஏற்கிறேன், நம்ம நாட்டுக்கு அதான் அவசியம், இந்த ஒற்றை கட்சி ஆட்சி முறையை இதோட ஒழிக்கணும், இதை ஒழிச்சு முடிச்சாதான் நம்மளுக்கு விடிவு காலம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாரு. அதே போல அந்த கல்வி முறை மாற்றம் இதை பற்றிலாம் நிறையவே பேசியிருந்தாரு. பல விஷயங்களை வந்து அவர் நாம் தமிழர் கட்சியினோட ஒற்று போறாரு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்றத இதன் மூலமா புரிஞ்சுக்க முடியுது. அது போக அந்த மீட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மீட்டிங்ல வந்து நான் நிறைய பேரோட பேசியிருந்தேன். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த லிக்விட் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அந்த அதை வந்து அமுல்படுத்தக்கூடிய அந்த டீம்ல ஒருத்தர் பற்றி பேசிட்டு இருந்தேன். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான வேஸ்ட் எல்லாம் நீங்க எப்படி மேனேஜ் பண்றீங்க அப்படின்னு கேட்டுக்கும்போது, நம்ம வந்து ஒரு ஃபேக்டரி ஆரம்பிச்சு அதில் வந்து அரைச்சி ஏதோ ஒன்று பண்ணாலும் அது மிகப்பெரிய செலவு பிடிக்கும், அது அப்படிலாம் கிடையாது, இயற்கையான முறையில நம்ம அதை மனசுலட்சி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு உதாரணம் எப்படி சொல்லிட்டு இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு மீன் கழிவு இருக்கு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் மீன் வெட்டுற மீன் மார்க்கெட் போனோம்னா அங்கே மீன் கழிவு இருக்கும். அதை எடுத்து வந்து நம்ம ஒரு வாத்துக்கு போட்டோம்னா வாத்து சாப்பிட்ருவோம். அது மூலமாக நமக்கு முட்டையும் வாத்து இறைச்சியும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கோழியோட கழிவுகளை எடுத்து போய் மீனுக்கு போட்டோம்னா மீன் நல்லா சாப்பிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய தேவையில்லாத இலைகள், அப்புறம் சாப்பிட்டு நம்ம போடக்கூடிய இலைக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி பால் வற்றி போன மாடுகளுக்கு கொடுத்தோம்னா அது வந்து சாணம் போடும். அது மூலமாக நம்ம எரிவாயு தயாரிச்சலாம் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் சொல்லியிருந்தாரு. இது எங்கே ஒத்து போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாரிதாஸ் அந்த வீடியோவில் வந்து ஒரு படத்தை காமிச்சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு பண்ணை அப்படின்ற திட்டம் உங்களுக்கு இந்த வீடியோ இதில் வந்து தகவல் தான் தெரியும். கூட்டு பண்ணை அப்படின்ற ஒரு முறை. இதை வந்து இந்த படத்தை காமிச்சு என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி இன்டர்நெட்ல எடுத்த பல படத்தை இவங்க வந்து வச்சிருக்காங்க, முட்டாத்தனமா அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒண்ணுத்துக்கும் உதவாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த லிக்விட் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதை பண்ணக்கூடிய வேலை தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா கூட்டு பண்ணையில வந்து ஒரு குளத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா மீன் வளர்க்குற குளத்து மேலே வந்து கோழி கூண்டு அமைச்சிருவாங்க. அதில் கோழி போடக்கூடிய எச்சங்களை அந்த மீன் சாப்பிடும். அந்த மாடு போடக்கூடிய அந்த சாணத்தை வச்சு உரமா போட்டுக்குருவாங்க. மீதியை வச்சு எரிவாயு தயாரிப்பாங்க. அதுல இருந்து வரதை வச்சு உரமா போட்டுக்குருவாங்க. அதை வச்சு சிறு சிறு காய்கறி விவசாயம் பண்ணுவாங்க. அந்த கழிவுகளை எடுத்துட்டு போய் மாட்டுக்கு உணவாக கொடுப்பாங்க. ஸோ இதைத்தான் வந்து நம்ம கூட்டு பண்ணை திட்டம் அப்படின்னு சொல்றோம். அந்த இதில் வந்து ஏகேவிஏபி வந்து என்ன சொல்லுவாங்க, லிக்விட் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் புதுது கிடையாது, ரெண்டு கட்சிகளும் புதியது கிடையாது. இது நம்ம பாரம்பரிய முறை தான், ரொம்ப நம்ம ஆதி காலத்துல இருந்து பயன்படுத்திட்டு வந்த ஒரு முறையை தான் இப்போ வந்து வேற வேற பேர்ல ரெண்டு கட்சிகளும் சொல்றாங்க அப்படின்றது உண்மை.
இப்போ வந்து அந்த ஏகேவிஐபி கட்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா முடங்கிய நிலையில இருக்கு அப்படின்றது எனக்கு கொஞ்சம் ரொம்பவே வருத்தமாக இருக்கு. இதை கடந்து மாரிதாஸ் அவர்கள் இன்னொரு குற்றச்சாட்டு, மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. என்னன்னா, இவங்க வந்து எப்ப பாரு விவசாயம் மாடு சாணின்னு தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நீ என்னதான் படிச்சிருந்தாலும் உன்னை கொண்டு போய் சாணி அடிக்க விடுவாங்க, இல்லாட்டி புல்ல இருக்க விடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள்லாம் வந்து தொழில் முனைவோர்களாகணும், கிராமத்துல தான் விவசாயம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நீங்களாம் ஒரு சிறு தொழில் முனைவோர்களாகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே வந்து நாம் தமிழரோட தேர்தல் அறிக்கையை அவர் முழுசா படிச்சாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா இதுல வந்து தொழில் சார்ந்த விஷயங்களை பற்றி சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, மாவட்டந்தோறும் தொழில் பயிற்சி மையங்களை அமைப்போம், அதுல வந்து அதிநவீன பயிற்சிகளை வந்து அதில் இளைஞர்களுக்கு வழங்குவோம், உள்ளூர் தொழில் முனைவோர்களை நாங்கள் வந்து ஊக்கப்படுத்துவோம். அதாவது அவங்க ஏதாச்சும் ஒரு புகாரோ அல்லது மனுவோ வந்து கொடுத்தாங்கன்னா அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்றதை அவங்க வந்து கணினி மூலமாகவே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது ஏதாவது ஒரு இடத்துல வந்து தாமதமாச்சுன்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து பதில் சொல்லணும், இல்லைன்னா அந்த அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த தொழில் முனைவோர்கள் ஏதாச்சும் ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான நீர் வசதி, அப்புறம் மின்சார வசதி, கழிவுநீர் செல்வதற்கான பைப் லைன்ஸ் இதெல்லாம் வந்து நாங்கள் உடனுக்குடனே அமைச்சு கொடுப்போம், அவங்களை எந்த விதத்திலும் காக்க விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. கூடுதலாக என்ன சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது பேட்டன் ரைட்ஸ், நீங்கள் கணினி சம்பந்தமாகவும் சரி, இயந்திரங்கள் சம்பந்தமாகவும் சரி, விவசாயம் சம்பந்தமாகவும் சரி, மருத்துவம் சம்பந்தமாகவும் சரி, எது சம்பந்தமாகவும் நீங்கள் ஒரு புதிய கண்டுபிடிகளை கண்டுபிடிச்சிங்கன்னா அதுக்கு உங்கள் மேலே வந்து உங்க உங்களுடைய பேர்ல வந்து காப்புரிமை எடுப்பதற்கு வந்து நாங்கள் இந்த அரசாங்கமே வந்து உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. இதுக்கெல்லாம் ஒரு மேலே வந்து ஒரு படி போய் அவங்க ஒரு சில ஒரு விஷயத்தை வந்து செஞ்சே காமிச்சாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த ஓலா ஊபர்ன்ற அந்த ஆப்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, டாக்ஸி புக் பண்ணுறதுக்கு, அதுக்கு வந்து போட்டியாக வந்து உலா அப்படின்ற ஒரு ஆப்பை வந்து அவங்க வெளியிட்டாங்க. இது வந்து முழுக்க முழுக்க தமிழக மாணவர்களால் வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு ஆப் செயலி. இதை வச்சு நம்ம டாக்ஸியில் புக் பண்ணிக்கலாம், இதில் வந்து இணைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதன் மூலமாக வந்து டாக்ஸி ஓட்டுநருக்கு ஒரு நல்ல வருமானம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அவங்க வந்து விவசாயம் மாடு சாணின்றதை சொல்லியிருந்தாலும் கூட இது மாதிரி பல விஷயங்களை அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒட்டுமொத்த வளர்ச்சியிலும் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த குளங்கள் தூர்வாருது இதை பற்றிலாம் கிண்டலும் கேலியுமா பேசியிருந்தாரு. இந்த கூவ நதியெல்லாம் தூர்வாருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு எவ்வளோ செலவாகும் தெரியுமா? இப்போ இன்னைக்கு தேதி பற்றி படி பார்த்தா மூவாயிரம் கோடி செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. ஓகே, மூவாயிரம் கோடி செலவாகுனே வச்சுக்கலாம், அதை தூர்வாரணுமா வேணாமா அப்படின்றதான் இங்கே கேள்வி. நம்மளுக்கு பசிக்குது, சாப்பிடணும், சாப்பிட்டா ஐம்பது ரூபா செலவாகும், ஐயோ ஐம்பது ரூபா செலவாயிருன்றதுக்காக சாப்பிடாம இருப்பீங்களா? அதே மாதிரி தண்ணி தவிக்குது, ஒரு பத்து ரூபா வாங்கி தான் பத்து ரூபாய்க்கு தண்ணி வாங்கி குடிக்கணுன்றது இருக்கு, ஐயோ பத்து ரூபா செலவாயிரும் அதனால தண்ணி குடிக்காம விட்டுருவீங்களா? அது மாதிரி தான் நம்மளுடைய தேவையை பொறுத்து தான் நம்ம செலவுகளை அமைக்கணுமே தவிர செலவாயிருன்றதுக்காக நம்மளுடைய தேவையை குறைச்சு கொண்டு வேண்டிய அவசியம் இல்லை. அது இல்லாமல் நம்ம அந்த நீர் ஆதாரத்தை பெருக்கினா நம்மளுக்கு தான் நல்லது, தேவையான அளவு நீர் விவசாயத்துக்கும் அனைத்துக்குமே கிடைக்கும் அப்படின்றது உண்மை. ஸோ இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து ஒரு முன்னுக்கு முன்னு முரணா சொல்லிட்டு இருந்தாரு. இதெல்லாம் உண்மையிலே வந்து அவர் இந்த தேர்தல் அறிக்கையை முழுமையாக படித்தாரா படிக்கலையா அப்படின்னு தெரியல. ஸோ சகட்டு மாடிக்கு இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருந்தாரு. அதுக்கு பதிலாக தான் நான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன் அப்படின்றதுக்காக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதிலில் நான் சொல்கிறேன். நன்றி.